ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பரம வைதிக மதமான ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தினுடைய தத்துவங்களை எல்லாம் இந்த லோகத்துக்கு உபதேசம் பண்ணி எங்கும் பரவச் செய்தார்கள். வேத கருத்துக்களை கொண்ட திருவாய்மொழி முதலான பிரபந்தங்களை எல்லாம் அருளி செய்து ஞான சுடர் விளக்கை ஏற்றினவர்கள்தான் இந்த ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் ஏற்றிய ஞான சுடர் விளக்கை எல்லாருடைய ஹிருதயங்களிலும் விளங்கும்படிக்கு செய்தவர்கள்தான் இந்த ஆச்சாரியர்கள். இவர்களுடைய உபதேசங்கள் தான் ரத்னங்கள் என்றும் பூர்வர்கள் சொல்றார்கள். இவைகள்தான் நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு வழிகாட்டி என்றும் கருத்தாகிறது. எனவேதான் மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையிலே ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாருமில் குரவர் தாம் வாழி ஏர்பாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்ய மறை தன்னுடனே சேர்ந்து என்று சாதித்திருக்கார். இப்ப ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய உபதேச ரத்னங்கள்ல சில உபதேசங்கள் இன்றைய அனுபவத்துல. ஆழ்வார்கள் உபதேசங்களிலே முதலாழ்வார்கள் மூன்று பேருமே கண்ணன் பெருமான் கீதையிலே சொன்ன மலர் வழிபாட்டைத்தான் உபதேசம் பண்றார்கள். பொய்கை ஆழ்வார் மனமாசு தீரும் அருவினையும் சாரா தனமாய தானே கைகூடும் புனமேய பூந்துழாயான் அடிக்கே போதொடு நீரேந்தி தாம் தொழா நிற்பார் தமர்னு காட்டுறார். அப்படி பூந்துழாயான் அடிக்கே மாலைகளை சமர்ப்பித்து மலர்களை எல்லாம் சமர்ப்பித்து வழிபட வேண்டும்னு சொல்றார். அப்படி வழிபட்டால் மனமாசு தீரும், அருவினையும் நம்மை அண்டாது, தனமானது தானே கைகூடும்னு காட்டுறார். பூதத்தாழ்வார் தாமுளரே தம்முள்ளம் உள்ளுளதே தாமரையின் பூவுளதே ஏத்தும் பொழுதுண்டே. தாமரருக்கு சமர்ப்பிப்பதற்கு நேரம் இருக்கின்றது, சமர்ப்பிப்பதற்கான வாமன் வாமன் எம்பெருமானுடைய திருவடிகள் இருக்கின்றது அப்படின்னு காட்டுறார். பேயாழ்வார் பொறுப்பிடையே நின்னும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா வெஃகாவை சேர்ந்தானை மெய் மலர் தூய் கை தொழுதாள் அக்காவே தீவினைகள் ஆய்ந்துன்னு. திருவெக்காவிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை விருப்போடு மலர்களை கொண்டு தூவி கை தொழுதால் நமக்கு அத்தனையும் நல்லதே நிகழும், நமக்கு அத்தனையும் நல்லது கைகூடும்னு காட்டுறார். ஆக முதலாழ்வார்கள் கண்ணனெம்பெருமான் கீதையிலே சொன்ன மலர் வழிபாட்டை உபதேசம் பண்றார்கள்.
திருமழிசை ஆழ்வார் மலர் வழிபாட்டை செய்ய வேண்டிய இடம் எது? நாராயணனான எம்பெருமான்தான் என்பதை தெரிவிக்கின்றார். வீடாக்கும் பெத்தி அறியாது மெய்வருத்தி கூடாக்கி நின்று உண்டு கொண்டு உழல்வீர், வீடாக்கும் மெய்ப்பொருள்தான் வேத முதல் பொருள்தான் விண்ணவர்க்கு நற்பொருள்தான் நாராயணன். ஆக இந்த மலர் வழிபாட்டை மலர்கள்லாம் தூவி நாம் கைத்தொழுது அஞ்சலி செய்து நிற்கும் இடமானது நாராயணனான எம்பெருமான்தான், மெய்ப்பொருள்தான், வேத முதற் பொருள்தான், நற்பொருள்தான் விண்ணவர்க்கு நாராயணனான எம்பெருமான் என்று காட்டுறார். அதை நம்மாழ்வார் அவதாரங்கள்ல சரமஸ்லோகம் அருளி செய்த வராக ராமகிருஷ்ண அர்ச்சாவதார எம்பெருமான்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், திருநாமம் சொல்ல வேண்டும், திருவாய்மொழி பாடி ஆடி அனுபவம் ஆகியவை செய்ய வேண்டும் என்று காட்டுறார். ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுன்னும் வராக எம்பெருமானை சொல்லியும், கற்பார் ராமபிரானை அல்லால் மத்தும் கற்பரோன்னு ராமன் எம்பெருமான சொல்றார். கண்ணனல்லா இல்லை கண்டீர் சரன்னு கண்ணனையும் சொல்றார். அமரர்கள் அதிபதி துயர் அரு சுடர் அடி தொழுது எழு என்றும் அர்ச்சாவதார எம்பெருமான்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம்பினை ஓயுமே என்னும் இதுவும் அர்ச்சாவதாரம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்னும் அடிமை செய்ய வேண்டும் என்று காட்டுகின்றார். தொண்டே செய்து என்றும் தொழுது வழி ஒழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே என்னும் கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமேன்னு கண்ணன் பெருமானுடைய திருவடிகளையே ஸ்மரித்து அவன் நாமத்தையே சொல்ல வேண்டும்னு சொல்றார். பேருமோர் ஆயிரத்துள் ஒன்று நீர் பேசுமினே, ஆயிர நாமங்கள் உண்டு. ஆயிர நாமங்கள் கொண்டவன் என்ற ஒரு நாமம் எம்பெருமானுக்கு உண்டு. அப்படி அந்த ஆயிர நாமங்கள்ல ஒரு நாமத்தை நீங்கள் சொல்லுங்களேன்னு சொல்றார். சடகோபன் சொல் பாடி ஆடி பணிமின் அவன் தாள்களே அப்படின்னு திருவாய்மொழி பாடி ஆடி அனுபவத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு உபதேசம் பண்றார். குலசேகர ஆழ்வார் இந்த பிறவியிலே எம்பெருமான் கைங்கரியத்தை இழக்காமல் எப்போதும் தொண்டு செய்ய வேண்டும். தில்லை திருச்சித்திர கூடம் தன்னுள் என்னும் நின்னான் அவன் இவன் என்ன ஏத்தி நாளும் இறைஞ்சுமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. பழுதே பல பகலும் போயினவென்று அஞ்சி அழுந்தேன். அப்படி இத்தனை காலங்கள் போய்விட்டதே, எம்பெருமான துதிக்காமல் சென்று விட்டதே என்கின்ற கவலையெல்லாம் வேண்டாம்.
இப்பொழுதே எம்பெருமானுக்கு காலத்தை கழிக்காமல் தொண்டு செய்யுங்கோள் குலசேகர ஆழ்வார் சொல்லி, பெரியாழ்வார் ஆயிர நாமம் சொல்லி பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பல்லாண்டு பாடுங்கோள்னு எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்யுங்கோள்னு காட்டுறார். ஆண்டாளோ கோவிந்தருக்கு ஓர் குத்தேவல் இம்மை பிறவி செய்யாதே இனிப்போய் செய்யும் தவம்தான் என், இனிமேல் ஒரு பிறவி என்பது வேண்டாம் எம்பெருமானே, இனிப்போய் நாங்கள் செய்ய வேண்டியதுதான் என்ன என்று கேட்கிறாள். தொண்டரடிப்பொடி ஆழ்வாரோ திவ்யதேச திருநாமம் சொன்னாலே போதும் என்கின்றார். அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கம் என்ன அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒழியும். ஆக திவ்யதேச திருநாமத்தை சொன்னாலே போருமானது என்று காட்டுறார். மதுரகவி ஆழ்வாரோ பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்னாக திருத்தி பணிகொள்வான் குருகூர் நம்பின்னு பகவத் அனுபவத்தை காட்டிலும் பாகவத அனுபவம் ஆச்சாரியனே தனக்கு பரம உத்தேசியமானவன் அப்படிங்கிறத இந்த இடத்துல உபதேசம் பண்றார். திருமங்கை மன்னனோ கண்ணன் அருளுக்கு ஆளாகாதவர் மனுஷரே கிடையாது என்று காட்டுறார். ஆழ்விடை ஏழ் அன்று அடத்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவரே அல்லர். கண்ணன் அருளுக்கு ஆள ஆளாகாதவர்கள் மனுஷரே கிடையாது, அவர்களை மனுஷர்னே சொல்ல முடியாது அப்படின்னு இப்படி அற்புதமான சுருக்கமான ஆழ்வார்களுடைய உபதேசங்கள். உபதேச ரத்னமாலைன்னு மணவாள மாமுனிகள் ஆழ்வார்களுடைய மேன்மையையும் அவர்களுடைய திருவவதார நட்சத்திரத்தையும் அவதார ஸ்தலங்களையும் பாசுரமாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். இப்படி அவர்கள் அருளி செய்ததான கிரந்தங்களிலிருந்து உபதேசம் நமக்கு செய்ததையெல்லாம் இன்று நாம் சுருக்கமாக அனுபவித்தோம். அடுத்த பகுதியிலே ஆச்சாரியர்களுடைய உபதேச அனுபவத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.